வணக்கம் சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்கும் எப்படி இருக்கும்னா இந்த மாதம் கிரகங்களால் ஏதாவது பெரிய நன்மைகள் உண்டா கிரகங்களால் நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா இதிலிருந்து மீண்டு வருவதற்கு ஏதாவது இறை வழிபாடு இருக்கா இதை தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்கணும் சிம்மம் அப்படின்னா நீங்கள் சூரிய பகவானுடைய ஆதிக்கத்தில் அனுகூலத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு தெரியும் அப்படி போது உங்களுடைய சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் முதல்ல பதினோராம் இடம்னா என்னன்னு தெரிஞ்சுங்க நம்ம அத்தனை பேருக்கும் பதினோராம் இடம் நேரத்தில் கிரகங்கள் இருக்கணும் அப்படி இருந்தால் நம்முடைய விருப்பம் எண்ணம் ஆசை அபிலாசை அத்தனையும் பூர்த்தியாகும் இது ஒரு பக்கம் உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனால் உண்டு இதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு அழைச்சி நிற்கிதுன்னா இந்த மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் அதுக்கப்புறம் அவர் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார் ஆக பனிரெண்டாம் இடம் நீங்கள் எதுலேயாவது உள்ள முதலீடு பண்ணணும் முதலீடு பண்ணுற அளவுக்கு எனக்கு வசதி இல்லைங்கிறவங்க தேவையற்ற பிரச்சனைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு அல்லது தேவையற்ற விரயங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் இது இருந்துக்கிட்டே இருக்குது குறிப்பாக யாருக்கெல்லாம் அப்பா இருக்காரோ அப்பாவால் நமக்கு செலவினங்கள் அல்லது அப்பாவை விட்டு நம்ம பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அவர் நம்மளை விட்டு பிரிய வேண்டிய காலம் இது இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது இந்த மாதத்தில் நம்முடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குது சம்பாத்தியம் நிறையா இருக்குது செலவுகளும் உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது ஏன்னா உங்களுடைய பனிரெண்டாம் இடத்துல புதன் இருக்கார் அப்போ செலவுகளும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது இந்த மாதம் உங்களுடைய இரண்டாம் இடத்த சனி பகவான் பார்க்குறாரு உழைப்பு அதிகம் வருமாய் அதுக்கு தகுந்த மாதிரி சுமாராக தான் இருக்குது இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது என்ன பண்ணாலும் சக்ஸஸ்ஃபுல் ஆகலாம் அப்படிங்கிற சூழ்நிலைகள் இந்த மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது குறிப்பாக நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து ஒரு காரியத்தை பண்ணுறீங்களோ அந்த காரியங்கள் மிகப்பெரிய நன்மையை உங்களுக்கு கொடுக்கும் குறிப்பாக இந்த காலங்களில் நீங்கள் யாரையெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இந்த சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது இந்த மாதம் பார்த்திங்கன்னா எதிர்பாராத பயணம் இருக்குது இந்த ட்ராவலால் உங்களுக்கு நன்மை மகிழ்ச்சி இருக்குது ஃபர்தராக நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு அப்டேட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது எல்லா விதமான உறவுகளும் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுப்பாங்க குறிப்பாக பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது இந்த மாதம் உங்களுடைய மூணாம் அதிபதியாக சுக்ர பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கார் அத்தனை விதமான கம்யூனிகேஷன் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள் குறிப்பாக நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்கன்னா அவங்களோட எல்லாம் நேரடியான தொடர்பு மீடியேட்டர்லாம் பண்ணுங்கள் இன்னும் உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஏற்றம் இருக்குது ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் இந்த மதம் முயற்சி பண்ணீங்களோ லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன ப்ராஜெக்ட் என்ன இது எப்படி சக்ஸஸ் பண்ணுறங்களுடைய பிளானிங்கை பண்ணுங்கள் இறைவன் உங்களுக்கு அனுகூலம் பண்ணுவார் இந்த மதம் உங்களுடைய பிரச்சனையை திருப்பக்கு யாராவது ஒருத்தர் வருவார் இதெல்லாம் இருக்குது இன்னொரு பக்கம் உங்களுக்கு எட்டில் சனி இருக்காரே அஷ்டம சனி அப்படின்லாம் நினைக்காதீங்க சனி இனிமேல் ரெண்டு வருஷத்துக்கு அங்கே தான் உங்களுக்கு இருக்கப்பறம் என்ன ரெண்டு வருஷம் ரெண்டு மாதத்துக்கு அதை பற்றி நீங்கள் நினச்சிங்களா வேலையும் பண்ண முடியாது பட் மற்ற கிரகங்கள் நமக்கு துணை இருப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் இருப்பாங்க இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு காதல் விஷயங்கள் புதுசாக லவ் அஃபையருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது பட் இந்த லவ் சக்சஸ் அப்புறம் எதிர்பாராத அஃபயர் இருக்குது இது இந்த மாத்திரம் உண்டு அது மட்டும் இல்லாமல் உங்களோடய அஞ்சாம் மடத்தை குரு பகவானும் பார்க்குறேன் அப்படி இருந்தாலே ரொம்ப நாளாக இல்லை குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது குழந்தைக்காக நம்மளால ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் சக்ஸஸ் ஆகும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும் குழந்தைகளால் எதிர்பாராத நன்மைகள் அவர்களால் மகிழ்ச்சி அவர்களுக்கு சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு இந்த மாதம் பார்த்திங்கன்னா எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட்டுக்கு டூர் அல்லது டிராவல் போகிறதுக்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் உண்டு குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் மதத்தின் மேற்பட்டு தெய்வ வழிபாடு ஆலய தரிசனம் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது இதுதான் மெயினாக பார்க்குறோம் ஸோ வேலையில் யாரெல்லாம் இருக்கீங்களோ நீங்கள் எந்த ஜாபில் வேணாலும் இருங்க நீங்கள் ப்ரைவேட் செக்டரில் இருங்க கவர்மெண்ட் சர்வீஸில் இருங்க ஆர் எனி அதை ஃபீல்டில் ஒர்க் பண்ணுங்கள் இந்த மாதம் உங்களுடைய ஒர்க்கில் ரொம்ப ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள் இது ரொம்ப முக்கியம் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது பிரச்சனையாக இருக்குது போராட்டங்கள் இருக்குது மன வருத்தங்கள் இருக்குது வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதம் இருக்குது இந்த வேலையை பார்ப்போமா அல்லது விட்டுருவோமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் அல்லது வேலையை விட வேண்டிய சூழ்நிலைகள் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் அல்லது வேலையில் இம்பீச்மெண்ட் தங்க நிற்க வேண்டிய காலங்கள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது ஸோ உங்களுடைய கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் பெருசாக ப்ரொமோஷன் வரலன்னு ஒரி பண்ணாதுங்க இன்க்ரிமெண்ட்டோ போனஸ் அரியர்ஸோ எதுவுமே வரலன்னு கவலைப்படாதீங்க ஜாப் இருக்கான்னு மட்டும் பாருங்கள் எனக்கு பெர்மனெண்ட்டு ஜாப்னு யாரும் நினச்சிருந்துடாதீங்க வேலையில் நிறைய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதம் இருக்குது எதிரிகள் விஷயத்தில் கவனமா இருங்க எதிரிகளாக நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள் பிரச்சனைகள் போராட்டங்கள் இருக்குது அது இல்லை இந்த காலங்களில் யாருக்கெல்லாம் க்ரானிக்காக டிசீஸ் இருக்குது நோய் இருக்கும் நோயினுடைய தன்மை குணமாகிற மாதிரி ஒரு தோற்றம் நோய் அக்ரவேட் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணுங்கள் இந்த மாதம் நம்மளுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம் அப்படி பார்க்குறப்ப பிஸ்னஸ் பரவாயில்ல பிஸ்னஸில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ஏராளமாக பண்ணுங்கள் ஏதோ தொழில் எந்த தொழில் பண்ணாலும் அதில் லாபத்தை வருமானத்தை சம்பாதிப்பதற்கான மாதமாக சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது இந்த மாதம் உங்களுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு பார்க்குறோம் ஒரு பக்கம் மகிழ்ச்சி சந்தோஷம் இருப்பதற்கான சூழ்நிலைகள் தான் நிறையா இருக்குது செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக பண்ணுங்கள் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதத்தில் இருக்குது யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்க குறிப்பாக ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு இருப்பாங்க ஆல்ரெடி உங்களுக்கு நட்பு வட்டாரம் வந்தால் நண்பர்களால் மகிழ்ச்சி சந்தோஷம் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது இந்த மாதம் உங்களுடைய அந்தஸ்து கூடும் புகழ் கூடும் பெரிய லெவலில் நம்ம தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் நிறைய இருக்குது ஆக சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு குறிப்பாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லை இந்த மாதம் யாரெல்லாம் வந்து கலைத்துறையில் இருக்கீங்களோ பெருசாக புகழ் அந்தஸ்து இருக்குது இந்த மாதம் பார்த்திங்கன்னா எனக்கு லைஃப்பில் பெருமனட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஏதாவது ஒன்று பழைய பொருட்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதுசாக பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு ஸோ அது மட்டும் இல்லை யாரெல்லாம் வந்து லெவலில் விவசாயம் பண்ணிகிட்ருக்கீங்களோ விவசாயத்தில் ஓரளவுக்கு லாபம் வருமானம் இருக்குது பெருசாக நான் ப்ரொடக்ஷன் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் சேல்ஸு முன்னேற்றம் இருக்குது இது அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது ஸோ தைரியமாக சில முடிவுகள் எடுங்க ஓரளவுக்கு ஃபேவரபுளாக இருக்கும் இந்த மாதிரில் நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு இடத்துல ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க பட் அதே சமயத்தில் அவங்களுடைய எட்டாம் இடத்துல சனி யாருக்காவது பணம் கடன் கொடுத்தீங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை பெருசாக யாருக்கும் பெரிய லெவலில் நான் முதல்ல சொன்ன மாதிரி செக்யூரிட்டி செக்யூரிட்டி இதெல்லாம் வாய்ப்பு பண்ணுங்கள் இது அத்தனையும் ரொம்ப முக்கியம் இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறா நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள் ரிட்டர்ன்ஸ் இருக்குது அது இல்லாமல் பெரிய லெவலில் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்குங்களா அந்தஸ்து புகழ் இருக்குது குறிப்பாக உங்களுடைய அரசியல் வாழ்க்கையை ஏதோ ஒரு விதத்தில் ஏற்ற முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க வேலையில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள் இதெல்லாமே ரொம்ப முக்கியம் ஸோ அவசரம் அவசியம் இருந்தாலே கடன் வாங்காதீங்க ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய காலகட்டங்கள் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது அடைக்க வாசிங்க இந்த மாதம் முழுவதும் நீங்கள் எங்கெல்லாம் சிவ அலையல் இருக்கோம் அங்கெல்லாம் இருக்கக்கூடிய நந்தியம் பெருமானையும் பைரவரையும் நல்லா வழிபாடு பண்ணுங்கள் பெருமாள் ஸ்தலத்தில் நரசிம்மரை நல்லா கொம்பிட்டு வாங்க குறிப்பாக விநாயகர் பெருமானுடைய வழிபாடு இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு இறை அருளால் உங்களுக்கு ஏற்படும் நன்றி வணக்கம்